ஒன்று யோவான் மூணு பன்னெண்டு வாசிங்க.
பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம்.
ம்
அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்ததுதானே.
ஒரே வசனம். இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு பாவம் யாரு பெத்த பிள்ளையோ காயின்னு, அவனை சர்ப்பந்தான் பெத்துக்குச்சுன்னு சொல்லி படுத்துற பாடு இருக்கே. என்ன வசனம் அது? பொல்லாங்கனால் உண்டாயிருந்த தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். புடிச்சுக்கிட்டாப்புல. யாருனால உண்டாயிருந்தான்? பொல்லாங்கனினால் உண்டாயிருந்தான். இப்ப ஏன் கேள்வி என்ன? சாத்தான்னு சொல்லியிருக்கா? அப்படி சொல்லப்படல. சர்ப்பம்னு சொல்லியிருக்கா? அப்படி சொல்லப்படல. பொல்லாங்கனால் உண்டாயிருந்த. எப்படியா இருந்தாலும் தம்பி நீ சமாளிக்காத, பொல்லாங்கனால் உண்டாயிருந்தா பிசாசு உண்டு பண்ணதான் தம்பி. அப்ப நான் உங்களுக்கு ஆர்சி பைபிளை வாசித்து காமிக்கணும், அவ்வளவுதானே. சிம்பிளா ஒரு விளக்கம் வாசிக்கிறேன் கேளுங்க. காயினை போல் நீங்கள் இராதீர்கள், அவன் தீயோனை சார்ந்தவன். எப்படி? அவன் தீயோனை சார்ந்தவன், ஏனெனில் தன் சகோதரரை கொலை செய்தான். எதற்காக அவரை கொலை செய்தான்? ஏனெனில் அவன் செயல்கள் தீயனவாக இருந்தன. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா இது? இங்கே பிறப்பை பத்தி ஏதாவது பேசியிருந்தா? இல்லையே. அவன் தீயோனை சார்ந்தவன், காரணம் என்ன? அவனுடைய செயல்கள் தீயனவாக இருந்தன. இப்ப உங்களை தேவன் எப்படி பார்ப்பார்னா, நீங்கள் தீயோனை சார்ந்தவர்களா? அதை எதன் மூலமா பார்ப்பார்? உங்களுடைய செயல் மூலமாக பார்ப்பார். அப்படிதானே? இப்ப காயினை செயல் மூலமாக பார்க்கிற போது அவன் தீயோனை சார்ந்தவனாக இருந்தான், தேவனை சார்ந்தவனாக அல்ல. இந்த தீயோனை சார்ந்தவன் பைபிள்ல பல மனிதர்களுக்கு கொடுக்கப்படுது. இப்ப என்ன நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்ப இவன் சவுலை யாருக்கு பிறப்பும்பான், சிம்சோனை யார் பிறப்பும்பான், எல்லாவனையும் சர்ப்பம் தான் பெத்து போட்டும்பானா? இப்ப வேதம் என்ன சொல்லுதுங்கிறது தெளிவா. பொல்லாங்கனால் உண்டாயிருந்தும் என்பது அவர் எதை குறிக்கல? இரத்த சொந்தத்தை குறிக்கல. அவர் உடலுறவை அங்க குறிப்பிடவே இல்லை. அவர் அங்கே குறிப்பிடுவதெல்லாம் செயலை குறிப்பிடுகிறார். என்ன செயலை? உங்களுக்கு அந்த வசனமே என்ன சொல்லிச்சு? பொல்லாங்கனால் உண்டாயிருந்த காயினை போல் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சொல்லும் போதே அவர் என்ன சொல்றார்? அந்த வசனத்தை வாசிங்க.
பொல்லாங்கனாய் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம்.
ம் சரி.
அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்?
ம்
தன் கிரியைகள் பொல்லாதவைகளும்
தன் கிரியைகள் பொல்லாதவைகளும்.
தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாயிருந்த நிமித்தம் தானே.
இப்ப இங்க கிரியையின் நிமித்தம் தீர்மானிக்கப்படுகிறீர்களே தவிர சாத்தான் எங்க போனாங்கிறத குறித்து நீங்க தீர்மானிக்கப்படலை. உங்களுக்கு புரியுது இல்லையா? நான் என்ன சொல்றேன், கிரியை சார்ந்து இரண்டு வித்துக்கள் இருக்கிறதே தவிர இரத்தம் சார்ந்து இரண்டு வித்துக்கள் இல்லை. ஆனா இங்க என்ன கற்பிக்கப்படுதுன்னா, ரத்தம் சார்ந்து ரெண்டு வித்துக்கள் இருக்குன்னு கற்பிக்கப்படுது. வேதம் கிரியை.